Welcome back Kerala Lottery digit winning chart disclaimer. This channel is only for learning purpose, no betting or gambling is entertainment and purely entertainment purpose. So நமக்கு இன்றைக்கி ப்ளூ கலரில் கேம் இருக்குது. ப்ளூ கலரில் நமக்கு என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு சொன்னால் 500. அடுத்த நம்பர் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் 772. அடுத்த நம்பர் நமக்கு என்ன இருக்குதுன்னு சொன்னால் 782. இதில் இந்த நம்பரும் இந்த நம்பரும் அடுத்தடுத்த நம்பர் 772 ஈக்குவல் டு 277. ஸோ அடுத்த நம்பர் 782 ஈக்குவல் டு 278. இதுக்கு இது ஈக்குவலாக போயிடுச்சு. அப்போது இன்றைக்கி மிஷினுக்கு வந்து ஒன்று இந்த ரெண்டு நம்பர் பக்கத்தில் வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் 500 தான். அப்போ 500 அப்படின்னு சொன்னால் அதனுடைய ஃபேமிலி நம்பர்லாம் பார்த்தாச்சுன்னு சொன்னால் 1 555 வரும், இல்லை 550 வரும், இல்லை மறுபடியும் 005 வரும். இதுதான் இதனுடைய பவர் நம்பர். சப்போஸ் இதனுடைய 999 என்ன அப்படின்னு சொன்னால் 499 அப்படின்ற ஒரு நம்பர் வந்துடும். சப்போஸ் இதனுடைய ஃப்ளிஃப் அப்படின்னு சொன்னால் 833 R 26 sorry 277. அப்போது ஏற்கனவே மிஷின் 277 772ன்னு அடிச்சிருக்கிறது தான் அதனுடைய ஃப்ளிஃப் நம்பரை இங்கே கொண்டு வந்துருச்சு 500. அப்போது மிஷினுக்கு இன்றைக்கி வேறு வழியே கிடையாது, 05 மறுபடியும் அதுக்கு வச்சு ஆகணும், வேறு சான்ஸ் கிடையாது அதுக்கு. அப்போது நம்ம சார்ட்டில் 500 அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்குது. இதை 005ஆக படிக்கலாம். அப்போ 005ஆக படித்து அது கிட்ட போகும்போது நமக்கு என்ன நம்பர் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா இதான் அந்த 500. ஸோ 500ல் 000 தான் நமக்கு நிற்கிது. அது கீழே என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு சொன்னால் 0014. ஸோ இந்த 0014ல் தான் இன்றைக்கி உங்களுக்கு கேம் இருக்குது. அது எப்படி வைக்க போகுது அப்படிங்கிறது தான் ட்ரிக்கு. ஸோ அந்த ட்ரிக்கு தெரியணும்னு சொன்ன அந்த சார்ட் உங்கள் கையில் இருக்கணும். அந்த சார்ட் வேண்டும் என் வாட்ஸ்அப் நம்பர் 638 272 0349க்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணாதுங்க. இதுக்கு பேமெண்ட் 1000 ருபீஸ் ஃப்ரீ கிடையாது. அப்போது நமக்கு ஏற்கனவே 500 அப்படின்ற ஒரு நம்பர் கொடுத்துருக்கு.
அது எப்படி கொடுத்துருன்னா 6500ன்னு கொடுத்துருக்கு. அப்போ இந்த 6500ஓட டோட்டல் சம் என்னென்னா 11வது சம். அப்போ இதுக்கு மேலே 11வது சம்மில் போனோம்னா நமக்கு இங்கே 11வது சம் இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா 0056, இதுதான் 6500. அப்போ நமக்கு நேற்று என்ன கேம் இருந்ததுன்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா க்ரீன் கலரில் இருந்தது. க்ரீன் கலரில் நமக்கு எதில் இருந்ததுன்னா கேமு 000630ல் இருந்தது. இங்கே 6500. இந்த நம்பரை படித்தோம்னா 0036, இந்த நம்பரை படித்தோம்னா 0056. அவ்வளோதான் இன்றைக்கி ட்ரிக்கு. அப்போது நம்ம சார்ட்டில் இதுக்கு நடுவில் ஒரு நம்பர் இருக்குது. Very simple. So இது வந்து 0630, இது வந்து 6500. இதை தான் சின்ன நம்பரை பெரிய நம்பரை படித்து இதுக்கு நடுவில் ஒரு கேப் விட்ருக்கு. இந்த நம்பர் என்ன, இது கண்டிப்பாக மிஷின் வச்சிடும். ஆர்எல்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்குது. இந்த நம்பர் எப்படி வந்ததுனாக்கா நமக்கு 2503 வந்தது. இந்த நம்பர் 6402வாக வந்தது. இதுக்கு நடுவில் ஒரு நம்பர் இருக்குது. இந்த ரெண்டு நம்பரும் கண்டிப்பாக மிஷின் இன்றைக்கி இல்லைனா கூட ஒரு 3 நாள் கூட வச்சிடும். 100%. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே 100% சக்ஸஸ். ஏன்னா இங்கே இருக்கிற நம்பர் ப்ரைமரி நம்பர், இங்கே இருக்கிற நம்பர் செகண்டரி நம்பர். அப்போ செகண்டரி நம்பர்னு வரும்போது உங்களுக்கு வந்து மொத்தமே வந்து ஒரு 12 நம்பர் தான் வரும். பாக்ஸ் போட்டாலுமே 4 டிஜிட். அது என்ன நம்பர் அப்படின்னு தெரிஞ்சுன்னு சொன்னால் அந்த சார்ட் உங்கள் கையில் இருக்கணும். சார்ட் வேண்டும் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 6382720349. இந்த சார்ட் வந்து ஃப்ரீ கிடையாது, 1000 ருபீஸ் பே பண்ணி தான் வாங்கணும். அப்போது இன்றைக்கி 100% கேமில் நிற்கக்கூடிய நம்பர் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா இந்த ப்ளூ கலர் இருக்கிற கேம். இதை மிஷின் எப்படி அடிக்க போகுது, ஆல்ரெடி என்ன அதிகமாக வந்திருக்கு, என்ன கம்மியாக வந்திருக்கு, இதெல்லாமே நமக்கு அத்துப்படி. ஸோ இன்றைக்கி சார்ட் வச்சுருக்கிறவங்க, என்னோடய சார்ட் வச்சுருக்கிறவங்க 11வது சம்மில் போங்க, 10வது சம்மில் போங்க. இங்கே இருக்கிற நம்பரை மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இங்கே இருக்கிறத பண்ணுறீங்களோ இல்லையோ, இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்றைக்கி. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்ளை பண்ணிவிடுங்க பாக்ஸில். அவ்வளோதான் ட்ரிக்கு. ஸோ இது போல் பல பயிற்சி கூட அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. One second disclaimer, this channel is only for learning purpose. No betting or gambling is entertained and purely entertainment purpose. Thank you very much for watching this video.